ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த GPay number, GPay, PhonePe, Paytm நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் ஐந்து மணி பதினைந்து நிமிடத்துக்கு நிகழ உள்ளது. அதாவது அஞ்சே கால் மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இதுவரைக்கும் நாலாம் வீடான சுகஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி ஐந்தாம் வீடான பூர்வீக புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அமருகிறார். பொதுவாக குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதில் அமர்ந்தால் ரொம்ப விசேஷ பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்வது ரொம்ப சிறப்பானது. மகர ராசி வந்து சனியோடைய ராசியாக இருந்தாலும் கூட குரு நற்பலன்களை தரக்கூடியவர் தான். மகர ராசிக்கு பனிரெண்டு மற்றும் மூன்றுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து ஐந்தாம் வீட்டில் அமர்வதனால் பூர்வீகத்திலிருந்து வந்த சொத்துக்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும், எதிர்பாராத முன்னேற்றங்கள் லாபங்களை பெறுவாங்க. அதே போல் ஏற்கனவே ஒரு சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அந்த தொழிலை விரிவுபடுத்தி பல மடங்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அயல் நாட்டை சேர்ந்தவர்கள், அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், அதிகாரிகள் உதவி செய்வார்கள். மகர ராசிக்கு சனியோட ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. சனியோட பா பாதிப்புகள் இருந்தாலும் கூட இந்த குரு பெயர்ச்சியினால் அளப்பெரிய நன்மைகள், யோகங்களை பெறுவாங்க, அதிர்ஷ்டங்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அப்படி நம்ம பார்க்கும்போது குரு பகவான் வந்து நேரடியாக மகர ராசியை பார்க்கிறார். அது ஒன்பதாம் பார்வையாக, பாக்கிய பார்வையாக பார்க்கிறார். குரு இருக்கிறத விட பார்க்கிறதுக்கு சிறப்பு அப்படிம்பாங்க. இருக்கிறதும் சிறப்பாக இருக்கிறது, பார்க்கிறதும் சிறப்பாக இருக்கிறது. சரி, மகர ராசிக்கு குரு பார்வையினால என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மகர ராசிக்கு குரு ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். அதாவது குரு பெயர்ச்சியில குரு பகவான் கன்னி, விருச்சிகம், மகரம் என்ற மூணு ராசிகளை நேரடியாக பார்க்கிறார். அந்த வகையில மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அது பாக்கிய பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மகர ராசிக்கு மிக சிறப்பான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே வந்து ஏழரை சனி நடந்து அந்த ஏழரை சனியில பாதச்சனி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த வேலையில இந்த குரு பார்வை மகரத்துக்கு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மகர ராசி குறிப்பாக திருமணம் பாக்கியஸ்தான பார்வையில் இருக்கும்போது திருமண பாக்கியம், உத்தியோக பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், வாகனம் வாங்குற பாக்கியம், நகைகள் வாங்குற பாக்கியம்னு சொல்லிட்டே போகலாம். இந்த பாக்கியங்களை ஏற்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த குரு பார்வை நேரடியாக உழுவக்கூடியது தான் அந்த மகர ராசி. மகர ராசிக்கு குரு வந்து பார்க்கும்போது மூன்றாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, வலிமை ஸ்தானம் மற்றும் அயன பயண சயனஸ்தானத்துக்கும் அதிபதி. அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் நேரடியாக மகரத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷமானது. அதே போல குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதனால் ஜீவனத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வீகத்திலிருந்து வந்த குழப்பங்கள், பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த சச்சரவுகள், பூர்வீக வீட்டிலிருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். படிப்படியான முன்னேற்றம், எதிர்பாராத வளர்ச்சிகளை பெறுவாங்க.
காரிய தடைகள் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி, முகப்பொலிவு, ஒரு வைராக்கிய சிந்தனை, எடுத்த காரியங்களில் வெற்றிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குருவுடைய பார்வையினால் மிக சிறப்பான அமைப்புகள், சிறப்பான யோகங்கள் இருக்கிறது. இருந்தாலும் குரு வழிபாடு செய்யும்போது மேலும் சிறப்பான பலன்களை, நன்மைகளை பெற முடியும். மகர ராசிக்கு இந்த குருவுடைய பெயர்ச்சி மிக சிறப்பான காலம், மிக சிறப்பான நன்மைகளை பெறுவார்கள்.